வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். தொழிற்சாலையில் 226 பேர்தான் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பணி செய்கின்றனர். தமிழகத்தின் தூத்துக்குடி சிப்காட் தொழில்துறை பூங்காவில் வின்ஃபாஸ்ட் மின்சார வாகன தொழிற்சாலை 17 மாதங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். பணிகள் எல்லாம் முடிந்து இன்று கார் தொழிற்சாலை துவக்க விழா நடைபெற்றது. 400 ஏக்கர் பரப்பளவில் இந்த ஆலை உலக தரத்தில் மேம்பாட்டு ஆட்டோமேஷன் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. இந்த வளாகத்தில் body shop, paint shop, assembly shop, தர கட்டுப்பாட்டு மையம் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. மேலும் இது வரும் ஆண்டுகளில் விரிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தொழிற்சாலையில் உற்பத்தி திறனுடன் சேர்த்து 3000 முதல் 3500 பேர் வரை உள்ளூர் தொழிலாளர்களுக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மின்சார வாகன கார் நிறுவனம் இந்த வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனம் ஆரம்பத்தில் 2 உயர்தர எலக்ட்ரானிக் கார்களை உற்பத்தி செய்கிறது. ஆண்டிற்கு 50,000 வாகனங்கள் முதலில் உற்பத்தியை தொடங்குகிறது. சந்தை தேவையை பொறுத்து ஆண்டுதோறும் 1.5 லட்சம் யூனிட்டுகள் வரை உயர்த்தும் வகையில் தொழிற்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தொழிற்சாலை தொடங்கப்பட்டதன் மூலம் வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனம் 2025ஆம் ஆண்டு விற்பனை இலக்கான 2 லட்சம் வாகனங்கள் மற்றும் 2030ஆம் ஆண்டிற்கு 1 மில்லியன் வாகனங்கள் உற்பத்தி செய்ய இலக்காக நிர்ணயித்து அதனை நோக்கி வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனம் செயல்படுகிறது. இந்த தொழிற்சாலையில் 3500 பேர் பணி செய்கிறார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் விழாவில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா பேசும்போது 226 பேர் மட்டும் தான் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் என்று கூறினார். மீதி அதிகாரிகள், பணியாளர்கள் எல்லாம் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள்தான் பணியாற்றுகிறார்கள். குறிப்பாக இந்திய நாட்டை தவிர வேறு நாடுகளில் உள்ளவர்கள்தான் முக்கிய பொறுப்புகளில் பணியாற்றி வருகிறார்கள். தமிழகத்தில் அதுவும் தூத்துக்குடியில் தொழில் வளர்ச்சி பெருக வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொழிற்சாலைகள் அமைத்து வருகிறது. ஆனால் அந்த தொழிற்சாலையில் இந்திய நாட்டை தவிர வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் பணியில் அமரும் பொழுது தங்களுடைய நாட்டை சேர்ந்தவர்களைத்தான் முக்கிய பொறுப்புகளில் பணியில் அமர்த்தி வருகிறது. அதைத்தான் வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனமும் செய்துள்ளது. உள்ளூர் மக்களுக்கு 100% வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் எழுப்பப்பட்டு வருகிறது. தொழிற்சாலையால் தமிழகம் இல்லாமல் தூத்துக்குடியில் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்பு மிகவும் குறைவான அளவில் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வின்ஃபாஸ்ட் கார் நிறுவனத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஜப்பான் உள்பட பல நாடுகளை சேர்ந்தவர்கள்தான் பணியில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் வரும் காலங்களில் தூத்துக்குடி தொழிற்சாலை அமைக்கும் பொழுது தூத்துக்குடியில் உள்ள மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.